ஊம்புடா புண்டா மோனே, உங்க அம்மா புண்டைய போட்டு பர புண்டைக்கு பிறந்த பர புண்டா மோனே.
தான் பெத்து போட்டா. நீ பறையனுக்கு பிறந்த துலுக்கண்டா நீ. ஓயால போட்டு வாக்க. உங்க ஓயாவை நான் ஓத்ததுனால தான்டா நீ பிறந்த. பறையனுக்கு பிறந்த துலுக்கா.
ஒரு செருப்பு தைக்கல
உங்க ஓயாவை நான் தான்டா ஓத்தேன். உங்க ஓயாவை நான் தான் ஓத்தேன், சரியா? நான் ஓத்ததுனால தான் நீ பிறந்த. உங்க ஓயாவை நான் தான் ஓத்தேன்.
ஒரு செருப்பு வாங்க வக்கீல் புண்டா உனக்கு உங்க அம்மாக்கு ஏன்னா ஒரு
பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை. உங்க ஓயாவை நான் ஓத்ததுனால தான்டா நீ பிறந்த. பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை.
புண்டா
நீ துலுக்கன் தானே? நீ துலுக்கன்னா ஒத்துக்க வந்து பேசுறா. என்ன என்ன புண்டைகளை சீட்டை விட்டு இறக்கி விடுற? சீட்டை விட்டு இறக்கி விடாம பேசுறா. பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை.
நீ பேசுடா புண்டை, நீ
நீ துலுக்கன் தான், நீ துலுக்கன் தானே? ஓயால வாக்க. நீ துலுக்கன் தானே? என்ன புண்டைகளை சீட்டை விட்டு இறக்கி விடுற? பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை.
ஆம்பளை நீ பரவாயில்ல புண்டைக்கு புண்டா அட பர
நீ உங்க ஓயாவை நான் ஓத்ததுனால தான் நீ பிறந்த, சரியா? இல்லைன்னா நீ எல்லாம் இங்க வந்திருக்கவே மாட்ட. நான் ஓயா ஓத்ததுனால தான் நீ இங்க வந்து இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்க, சரியா?
ஐட்டா புண்டா மோனே. செல்வா புண்டை, அட செல்வா புண்டை
மத்தவங்களை திட்டுற அளவுக்கு நீ அவ்வளவு பெரிய ஆளு புண்டை ஆயிட்டியா?
அட பர தேவடியா மோனே, அட பர தேவடியா மோனே, பர புண்டைக்கு போற பர தேவடியா மோனே, பர தேவடியா மோனே.
ஏன்டா பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை.
ஏன் உங்க அம்மா நாடார் சுண்ணியா பிடிச்சி ஊம்புனா இல்ல கேக்குறேன்.
ஏன் கோயா, ஏன் கோயா நான் தானே ஓத்தேன்.
புண்டை என்ன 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 கேக்குறேன்?
கோயா நான் தானே ஓத்தேன்.
இவன் அப்பனுக்கு அவங்க அம்மா இவன் சொல்றா புண்டைக்கு போற புண்டாமவன்.
கோயா ஏன் என் கூட படுத்தா? உங்க கோயா ஏன்டா என் கூட படுத்தா? ஏன்டா பறையனுக்கு பிறந்த துலுக்கா, உங்க கோயா ஏன்டா என் கூட படுத்தா? உங்க கோயா ஏன் என் கூட படுத்தா? பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை. உங்க கோயா ஏன் என்ன என் கூட படுத்தா? போய் கோயா கேள்றா. எனக்கு ஏன்டி என்ன ஏன்டி பறையன் கூட படுத்து என்ன ஏன்டி பறையன் கூட படுத்து பெத்து போட்டேன்னு போய் உங்க கோயா கேள்றா. பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை. பொம்மலை போட்டு வாக்க வந்துட்டான். சீட்டை விட்டு இறக்கி விடாம பேசுறா. ஏய், சீட்டை விட்டு இறக்கி விடாம பேசுறா. பறையனுக்கு பிறந்த துலுக்க.
ஒத்துக்க, எல்லாரையும் பேச விடுறேன். நீ பர புண்டைன்னு ஒத்துக்க, நான் பேச விடுறேன். நீ பர புண்டையா?
நான் இரு, நான் பர புண்டை தான். நான் ஓத்த தானே நீ பிறந்த. நீ எனக்கு தான் பிறந்த, நீ ஒத்துக்க.
புண்டையா?
நீ எனக்கு தான் பிறந்த. ஏய், நீ எனக்கு தான். ஆமாடா, நீ பறையனுக்கு பிறந்த துலுக்க, நீ ஒத்துக்கடா. நீ பறையனுக்கு பிறந்த துலுக்க, நீ ஒத்துக்க. நீ அப்ப நீ நான் பறையன்னா, நான் பறையன்னா அப்ப நீ பறையனுக்கு பிறந்த துலுக்க, நீ ஒத்துக்க.
நீ பர புண்டையாடா டேய், பர தேவடியா மோனே,
நீ பறையனுக்கு பிறந்த துலுக்க, நீ ஒத்துக்கடா. நான் பறையன் நான் சொல்றேன். டேய், பறையன் ஒத்துக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்ல. நான் பறையன் ஒத்துக்கிறேன். நீ பறையனுக்கு பிறந்த துலுக்கன், நீ ஒத்துக்க. நீ பறையனுக்கு பிறந்த துலுக்கன் தானே?
அப்பனா உனக்கு
நீ பறையனுக்கு பிறந்த துலுக்கன் தானடா? டேய் துலுக்க புண்டை, நீ பறையனுக்கு பிறந்த துலுக்கன் தானே? உங்க அம்மால போட்டு ஓக்க. நான் தான்டா ஓயா ஓத்தேன். நான் ஓயா ஓத்ததுனால தான்டா நீ பிறந்த. பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை.
புண்டா மோனே.
சக்கிலியானுக்கு பிறந்த துலுக்க புண்டை, பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை. உங்க அம்மால போட்டு ஓக்க. நீ துலுக்கன் தானே? நீ பறையனுக்கு பிறந்துட்டு நீ எப்படா துலுக்கனானா?
கேன புண்டை,
பறையனுக்கு பிறந்துட்டு நீ எப்படா துலுக்கனானா? குஞ்சு அறுத்து திரியிறான். ஓயால போட்டு ஓக்க.
புண்டை
பறையனுக்கு பிறந்த நீ எப்படா துலுக்கனானா? உங்க அம்மால போட்டு ஓக்க. சக்கிலிக்கு பிறந்த நீ துலுக்கனானா? பறையனுக்கு பிறந்த நீ துலுக்கனானா? போது நான் எதுக்கு ஆகக்கூடாது? உங்க அம்மால போட்டு வாக்க. சீட்டை விட்டு இறக்கி விடாம பேசுறான். உங்க அம்மால போட்டு வாக்க. பறை புண்டை, பறையனுக்கு பிறந்த துலுக்கா, பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை. உங்க அம்மால போட்டு வாக்க. என்ன புண்டையில மீட்டை போட்டு மீட்டை போட்டு சீட்டை விட்டு இறக்கி விடுற? பறையனுக்கு பிறந்த துலுக்க புண்டை.
தேவடியா மோனே,
உங்க அம்மால போட்டு வாக்க. உங்க ஓயா எனக்கு தான்டா உன்னை பெத்தா. உங்க ஓயா எனக்கு தான்டா உன்னை பெத்தா. நான் பறையன்னா நீ பறையனுக்கு பிறந்த துலுக்க வாயில போட்டு வாக்க.
பர தேவடியா மோனே, இவன் அப்பனுக்கா
பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை,
பயம், அந்த
பிறந்தா?
பறையனுக்கு
இவன்
பயத்தை கொடுத்தா எவன்?
பிறந்த துளுக்க புண்டை, பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை.
அப்பனுக்கா பிறந்தா? இவன் கேக்குறேன், இவன் அப்பனுக்கா பிறந்தா? அட தேவடியா மோனே, நீ மட்டும் பேசணும், நீ மட்டும் பேசணும் புண்டை.
நீ பறையனுக்கு தானே பிறந்த துளுக்க தேவையா போன. நீ எப்ப மசூதிக்கு போய் நமாஸ் பண்ற?
அட நீ மட்டும் பேசணும் புண்டை, புண்டைக்கு பிறந்த புண்டை, நீ மட்டும் பேசுற.
பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை. நீ பறையனுக்கு பிறந்திருக்கும் போது நீ எப்ப போய் மசூதிக்கு போய் நமாஸ் பண்ற?
அட கேன புண்டை,
துளுக்கனுக்கு பிறந்த பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை.
அட தேவடியா மோனே, சக்கரி மோனே, நீ மட்டும் பேசணும், நீ மட்டும் பேசணும்.
பறையனுக்கு பிறந்திருக்கும் போது நீ எப்படி போய் நமாஸ் பண்ற?
அடே நீ மட்டும் பேசுற புண்டை.
வாயில போட்டு வாக்க. டேய், பறையன் கோயிலுக்கு தானே போவான் சரியா?
அட நீ மட்டும் பேசணும் புண்டைக்கு பிறந்த சட்டா புண்டா பர புண்டை துண்ணி அறுத்தாடா புண்டா மோனே.
தேவடியாவுக்கு பிறந்தவன
துண்ணி அந்த
புண்டா
பறையனுக்கு பிறந்தவன் நீ எப்படி மசூதிக்கு போய் நமாஸ் பண்ற?
புண்டையெல்லாம் வேசைக்கு பிறந்த உங்க அம்மா போட்டு கிளி கிளி குண்டி கிழிச்சா இல்ல கேக்குற புண்டைக்கு பிறந்த புண்டா மோனே.
பறையனுக்கு பிறந்த புண்டை, பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை எப்படி மசூதிக்கு போய் நமாஸ் பண்ண முடியும்?
பேசுறா பேசு தேவடியா மோனே, துணுக்க புண்டைக்கு பிறந்த துணுக்க புண்டைக்கு பிறந்த தேவடியா புண்டை.
வாயில போட்டு வாக்க. பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை எப்படி மசூதிக்கு போவ நீ? நான் கேட்டதுக்கு பதில் சொல்றது உம்மால போட்டு வாக்க.
அட வேசைக்கு பிறந்த வேச புண்டை. அட உம்மாவை போட்டு நார் நாரா கிழிக்க.
பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை எப்படி நம்ம மசூதிக்கு போய் நமாஸ் பண்ற?
ஏய் தஞ்சாவூர்ல போட்டு உங்க அம்மா புண்டையை கிழிக்க. காஞ்சிபுரத்துல போட்டு கைனா கழுவ கழுவ வயசா போவாரு. புண்டைக்கு பிறந்த புண்டை பேச வந்தா புண்டைக்கு பிறந்த புண்டை.
ஏண்டா டேய், பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை நீ எப்படி மசூதிக்கு போய் நமாஸ் பண்ற?
ஏய் யாரா டேய் செல்வா செல்வா, இதெல்லாம் வாங்கிட்டு போடுங்க
உம்மால போட்டு வாக்க.
புண்டை
எடா.
தேவடியாவுக்கு பிறந்தவன பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை நீ எப்ப மசூதிக்கு போய் நமாஸ் பண்ற?
விட்டு போனேன்னு வச்சுக்க, உங்க அம்மா வந்து சக்கிலியானுக்கு தான் உன்னை கமத்தை விரிச்சு தட்டா தேவடியா புண்டை.
பைபிள் படிக்கிற, குரான் படிக்கிற?
உன் பொண்டாட்டி வந்து வேஷாமோன வேஷாமோன சிதம்பரத்துல அத்தனை பேர் பரப்புண்டைக்கு வந்து ஓடு ஓடுன்னு ஓப்பானுவ புண்டா மோன இந்த இடத்த விட்டு போனீங்களா?
உம்மால போட்டு வாக்க. நான் கேக்குறது பதில் சொல்றா. பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை நீ எப்ப போய் மசூதிக்கு போய் நமாஸ் பண்ற?
அட தேவடியா மோனே, அட வேசைக்கு பிறந்த வேசியா மோனே, கேன புண்டைக்கு பிறந்த கேன புண்டா மோனே, செத்துற போறடா கிழட்டு புண்டை, செத்துற போறடா கிழட்டு புண்டா மோனே, பர தேவடியா மோனே, ஐட்டத்துக்கு பிறந்த ஐட்டா புண்டா மோனே, வேசைக்கு பிறந்த வேசியா மோனே, பர புண்டை, பர புண்டை, வாய வாய பத்துறா, வாய பத்துறா, பர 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 புண்டை, பர புண்டை, அட பர புண்டை, அட சக்கிலியானுக்கு பிறந்த சக்கிலியா புண்டை, வாய பொத்துறா, வாய பொத்துறாங்க, வாய பொத்துறாங்க, வாய பொத்து செத்துறாங்க, செத்துறாங்க, வாய பொத்து, வாய பொத்து, சக்கிலியா புண்டைக்கு பிறந்த சக்கிலியா புண்டா மோனே.
உம்மால வாக்க. நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்றா. பறையனுக்கு பிறந்த துளுக்க நீ எப்படி போய் மசூதிக்கு போய் நமாஸ் பண்ற? உம்மால போட்டு வாக்க. நான் பறையன்னா எனக்கு தான்டா உன்னை பெத்து போட்டா. உங்க வாயா எனக்கு தான் உன்னை பெத்து போட்டா. நீ நான் பறையனுக்கு பிறந்த துளுக்க நீ எப்படி போய் மசூதிக்கு போய் நமாஸ் பண்ற? நான் கேட்டதுக்கு பதில் சொல்றா. ஏ, நான் பரப்புண்டதான் நான் ஒத்துக்கிறேன். நீ பறையனுக்கு பிறந்த துளுக்க நீ ஒத்துக்க. பறையனுக்கு பிறந்த துளுக்க எப்படி மசூதிக்கு போய் நமாஸ் பண்ணுவ? உம்மால போட்டு வாக்க. உன்னை இவனெல்லாம் மசூதி, உன்னெல்லாம் மசூதி குழியில செய்யக்கூடாதுடா.
ஒரு அங்க செருப்புக்கு, ஒரு அங்க செருப்புக்கு, ஒரு அங்க செருப்புக்கு தைக்கிறதுக்காக உங்க அம்மா புண்டையை விரிச்சு உன்னை பெற்றிருக்கா.
அது ஒரு புனிதமான இடம் சரியா? பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை நீ எப்படி போய் நீ மசூதியில போய் நமாஸ் பண்ற?
எவ்வளவு பெரிய வில்லத்தனமா கேட்கிற உங்க அம்மா புண்டை.
வாயால போட்டு வாக்க. உங்க வாயா என்ன படுக்க விட்டுட்டு உங்க அப்பா எங்கடா போனா?
அட பே புண்டை, தேவடியா புண்டை, அட வேசைக்கு பிறந்த வேசையா புண்டா மோனே, அட கேனா புண்டா மோனே, ஐட்டத்துக்கு பிறந்த ஐட்டா புண்டா மோனே, உங்க அம்மா சக்கிலியா ஒரு செருப்பு தைக்கிறதுக்காக உங்க அம்மா வந்து படுத்து உன்னை பெற்றிருக்காங்கடா தேவடியா மோனே.
உங்க வாயா என் கூட படுக்க விட்டுட்டு உங்க அப்பா எங்க போனா? ஏன் உங்க அப்பனுக்கு ஐட்டத்துக்கு பிறந்த புண்டை நீ. உங்க அப்பா குஞ்சு அறுத்து போட்டு தெரிஞ்சதால உங்க வாயா வந்து என் கூட படுத்தா. அப்பதான்டா நீ பிறந்த பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டை.
செருப்புல ஊசி குத்துற மாதிரி கொத்து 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 கொத்துன்னு கத்துறா கேனா புண்டை.
உம்மளை போட்டு வாக்க. ஒரு ஆம்பளை கூட பேச வக்கு புண்டை இல்ல, பொம்பளை பிள்ளைங்க மூமெண்ட்ல போய் கமெண்ட் போடுற ஆம்பளை புண்டையாடா நீ.
அட பர தேவடியா மோனே, ஐட்டத்துக்கு பிறந்த ஐட்டா புண்டா மோனே, அட வேசைக்கு பிறந்த வேசியா மோனே,
வாயில போட்டு வாக்க. அதைத்தாண்டா நானும் சொல்றேன். பறையனுக்கு பிறந்த துளுக்க அப்படித்தான்டா இருப்பான்.
வேசியா மோனே, பர புண்டா மோனே, ஏ பர புண்டடா நீ, ஏ பர புண்டடா, ஏ பர புண்டன்னு ஒத்துக்க, விட்டுருங்க, பர புண்டன்னு ஒத்துக்கடா, பர புண்டன்னு ஒத்துக்க, பர புண்டன்னு ஒத்துக்க, சக்கிலியா புண்டன்னு ஒத்துக்க, புண்டை சக்கிலியா புண்டன்னு ஒத்துக்கா.
பறையனுக்கு பிறந்த துளுக்க அப்படித்தான் இருப்பான். உம்மால போட்டு வாக்க. பற புண்டை தான்டா எனக்கு பிறந்த நீ அப்புறம் அப்படித்தான்டா இருப்ப. நீ எனக்கு தானே பிறந்த. உம்மால வாக்க. அப்ப நீ பறையனுக்கு பிறந்த துளுக்க நீ ஒத்துக்க. பறையனுக்கு பிறந்த துளுக்க நீ ஒத்துக்க.
கத்தாடா கத்தான சக்கிலியா புண்டன்னு ஒத்துக்க.
உம்மால வாக்க. ஏன் வாயா வந்து ஏன்னா என் கூட படுத்தா?
ஒரு செருப்பு தைக்கிறதுக்காக வேசியா முனை, செருப்பை தைக்கிறதுக்காக புண்டைக்கு பிறந்த புண்டா முனை, ஒரு செருப்பு பிக்கி போச்சு உங்க அம்மாக்கு தைக்கிறதுக்காக போயிருக்காடா தேவடியா புண்டை.
உங்க வாயா வந்து ஏன் என் கூட படுத்தா? ஏ, செருப்பு தைக்கிறவங்க கூட உங்க வாயா ஏன்டா படுத்தா? செருப்பு தைக்கிறவங்க கூட வாயா ஏன் படுத்தா? உண்டுல வாக்க.
புழுக்க முண்டையா புண்டா முனை, புண்டிய வச்சு தூக்கு தூக்குன்னு கூட்டுறா தேவடியா முனை.
செருப்பு தைக்கிறவங்க கூட தானே, செருப்பு தைக்கிறவங்க கூட ஏன் உங்க வாயா வந்து படுக்கிறா?
அட பர தேவடியாக்கு பிறந்த பர தேவடியா முனை, பர புண்டை, பர புண்டை, வாயப்பட்டுறா கேனா புண்டை, அட தேவடியாக்கு பிறந்த தேவடியா மோனே.
செருப்பு தைக்கிறவங்க கூட வாயா படுக்க வந்தானே நீ வந்திருக்க. பறையனுக்கு பிறந்த துளுக்க திருப்பதி கேள்றா, ஓயா என்ன படுத்தா தேவடியா போனா போய் ஓயாட்ட கேள்றா.
உம்மால போட்டு ஓட்டணும்டா, உன் தங்கச்சியை போட்டு ஓட்டணும்டா கேன புண்டை.
திருப்பதி திருப்பதி கேள்றா, ஏன்டி படுத்தான்னு போய் ஓயா.
அட பட தேவடியா மோனே, வாயை புத்துறா கேன புண்டை.
சிட்டு புண்டாட்டி இருக்கிற புண்டாமடா. ரெண்டாம் நம்பர் சீட்டு தேவடியா போன.
போயிட்டான்.
ஏய், கீழே இறங்கிடா புண்டை, வலு வலுன்னுக்கிட்டு.
கிறுக்கார தேவடியா போன. என்ன புண்டாடா சிட்டு புண்டாட்டி இருக்கிற புண்டாமடா. சின்ன
ஆ
புண்டாடா சிட்டு புண்டாட்டி இறக்கி விடுற புண்டாமடா.
ஆ.
ரெண்டாம் நம்பர் சீட்டு தேவடியா போன.
பேசுடா புண்டா.
அமீர் உங்க அம்மா புண்டை தூக்கி போட்டு புண்டாமன.
இல்ல இல்ல, உன் குரலு கேட்காதடா புண்டாமன.
கிறுக்கார புண்டை பைத்தாரம் பைத்தாரம் தேவடியா போன.
செல்வா அம்மா புண்டையை விட்டு வெளியில
ஒரு
உங்க அம்மா உங்க அம்மா ஒரு உங்க அம்மா ஒரு 10 நிமிஷம் தேவடியா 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 போன பிச்சைக்கார.
செல்வா அம்மா புண்டையை நக்குனது போது. ஆனா புண்டா மோடா, இப்ப நான் தான் கீழே இறக்கிறேன். உன்னால மேல வந்து பேசுடா புண்டா. இப்ப பேசுடா, இப்ப பேசுடா, இப்ப பேசுடா.
எதுக்குடா எதுக்குடா சீட்டை இறக்கி விட்ட? பையனுக்கு பிறந்த துடுக்க புண்டை, சீட்டை விட்டு ஏன்டா இறக்கி விடுற?
டேய் புண்டை, நீ வந்து ஒருத்தி இருந்து கீழே இறக்கி விட்டான்டா என் நம்பி புண்டை. அவ அம்மாவை எவ்வளவு லோடு ஓட்டணும் புண்டா
ஏய் பையனுக்கு பிறந்த துடுக்க புண்டை, எதுக்குடா சீட்டை விட்டு இறக்கி விடுற? சீட்டை விட்டு இறக்கி விடாம பேசுறா. பையனுக்கு பிறந்த எனக்கு பிறந்தவன ஓயா வந்துட்டு ஏன்டா என் கூட படுத்தா? ஓயா கூட படுக்க வந்தானே நீ பிறந்த?
அட புண்டா மோனே, அட புண்டா மோனே, உன் அட்ரஸ போடுறா புண்டா மோனே.
பையனுக்கு பிறந்த துடுக்க புண்டை, சீட்டை விட்டு இறக்கி விடாம பேசுறா. உங்க அம்மாவை போட்டு வாக்க.
உன காஞ்சிபுரத்துல உங்க அம்மா புண்டை காலை விரிச்சு படுத்த புண்டை தேவடியா புண்டை பேசுறான் பேச்சு பேப்புண்டைக்கு பிறந்த புண்டை.
சீட்டை விட்டு இறக்கி விடாம பேசுறா புண்டை. என்ன என்கிட்ட புண்டையா பேசுன? ஏண்டா டேய், நான் ஓத்து பிறந்து உனக்கே அவ்வளவு இருக்கும் போது எனக்கு இருக்காதா?
அட தேவடியாக்கு பிறந்த தேவடியா மோனே பேசுறான் பேச்சு புண்டைக்கு பிறந்த புண்டாமவன்.
உங்க அம்மால போட்டு வாக்க. சீட்டை விட்டு இறக்கி விடுறான் புண்டை.
உங்க அம்மா இழுத்து போட்டு தேடியா தேடியா தட்டுவாங்க புண்டாங்க. ஆனா காலை இட்டுல அக்கில கூட்டி விட்டுல தேடியா பையன் ஆளு புண்டை இருக்கிறா. தேடியா பையா தேடியா வருது தேடியா போட்டா நீங்கெல்லாம் புண்டாம யாருமே எங்க அம்மா இழுத்து போட்டு காட்டுவாங்க. தேடியா பையா இருக்கா பொட்டா புண்டாங்க பொட்டா புண்டை கண்டு நார தேடியா பையா பேசுறா புண்டை நார தேடியா போட அழுத்தடி பண்ண தேடியா பையா. நீ எல்லாம் வாங்கிட்டு பேசுறா புண்டை பேசுற பொட்டா புண்டாவன பொட்டா புண்டை நார தேடியா பையன் டம்மி வருது டம்மி புண்டை. நீ என்கிட்ட பேசுற புண்டாம பேசுற டம்மி புண்டாம நார தேடியா நார தேடியாம அழுத்தடி பண்ண தேடியா பையா இருக்கிற தக்காளி புண்டாம தேடியா பையா காலையில புண்டாமன உங்க அம்மாவை இழுத்து போட்டு ஓக்கு வச்சு தெரியல புண்டை. நான் யாருன்னு சொல்லிட்டு புண்டை இழுத்து போட்டு ஓட்டுறேன். உங்க அம்மா புண்டை தேடியா பையா. உன் குடும்பமே ஒரு அவசரி தேடியா குடும்பம். அந்த குடும்பத்துல வர நீ எல்லாம் தம்பி புண்டை நார தேடியா நார பொட்ட புண்டை பொட்ட தேடியா பையன். குச்சியாரி வரல குச்சியாரி புண்டை. நீ என்கிட்ட பேச வேண்டாம் புண்டாம பேச தேடியா பையா பேச அக்குலாத புண்டை. நீ பேச புண்டை பேசுற ஏச தேடியா போன பேச புண்டை பிறந்த ஏச தேடியா போன உங்க அம்மா ஓக்குற ஓல்ல உங்க அம்மா புண்டை துணியோட தேடியா ஓக்கா ஓக்கா உங்க அம்மா புண்டை சிலிண்டருக்கு எடுக்க தேடியா போயா. அப்துல் கலாம் கண்டுபிடிச்ச ராக்கெட்டை உங்க அம்மா புண்டாடி இன்னொரு தேடியா போயா.
புண்டா பேசுறா புண்டை பேசுறா.
பேசிக்கிட்டு இருக்கேன், காது புண்டை கேக்குறியா? பையனுக்கு பிறந்த தூக்கணுங்களா? உம்மால போட்டு வாங்க.
இதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளு. ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளு. உன் அப்பனோட பலசாலியா இருக்காரு. உன் அப்பனுக்கு கட்ட அப்பனா இருக்காரு. அவர்கிட்ட வச்சுக்காதேன்னு உம்மா சொல்லுவாடா புண்டாம. உம்மாட்ட கேட்கிறேன். அந்த சமயம் யாரு கேட்கிறேன்? உண்மையா சொல்லு. உம்மா இப்பயே உம்மா புண்டை அரிக்க முடியாது பாரு. நான் உன்கிட்ட கேட்கிறேன் பாரு. உன் ரத்தமும் உம்மா ரத்தமும் ஒண்ணுண்டாக்கா நான் உன்கிட்ட கத்துனாக்கா உம்மாக்கு புண்டை அரிச்சிருக்கும். நீ உம்மா வந்துட்டு வேற ஒருத்தன்ட்ட புண்டை வச்சு கத்திருந்தாண்டாக்கா உனக்கு உம்மா புண்டைக்கு அரிப்பு இருக்காது. உம்மா துருக்க புண்டை. உம்மா ஒரு பொட்டக்காரன் புண்டாம. உம்மா ஒரு பொட்டக்காரன். நீ உம்மாக்கு உனக்கு ஒரே ரத்தம் ஓடுச்சுனாக்கா நான் கத்துற கத்துற நான் கீக்கே கெட்ட பேர் பூல சட்டி போடுவேன், முட்டையிலே இருப்பேன் புண்டாம. நான் பொட்ட புண்டையா? டிகே மாக்கு இந்த லவர்ஸ் கூட்டி கொட்ட புண்டாம. இல்ல புண்டை. நீ பொட்ட புண்டை.
சீட்டை விட்டு இறக்கி விடுறாடா.
சீட்டோட
பறையனுக்கு பிறந்த தூக்கணுங்களா?
தேவடியா மோனே, தேவடியா தேவடியா மோனே, ஓத்தா புண்டா மோனே,
இந்த தூக்க அவனுக்கு இந்த
புண்டா மோனே.
சீட்டை விட்டு இறக்கி விடுறானுங்க. உம்மால போட்டு வாக்க. ஏண்டா தூக்கணுங்களுக்கு குஞ்சுதான் இல்லைன்னு பார்த்தா ஆண்மை கூட வர இல்ல. ஏங்கடா சீட்டை விட்டு இறக்கி விடுறீங்க? வீட்டை போட்டு பேசுறீங்க. பறையனுக்கு பிறந்த தூக்கணுங்களா? உம்மால போட்டு வாக்க.
தேவடியா குடும்பம் தேவடியா போன வேஷம் போன வேஷா போன உம்மால ஓக்க உங்க அம்மாவை போட்டு பரபரன்னு ஓக்க உங்க அம்மாவை போட்டு நடு ரோட்ல ஓக்க தேவடியா போன தெருவா புண்டா போன வசமா வந்து மாட்டிக்கிட்டியா புண்டா போன பட புண்டைக்கு பிறந்த பட புண்டா போன வேஷத்துக்கு பிறந்த வேஷா போன ஏன் சும்மா பேசுற தேவடியா புண்டா போன யாருமே பேசலடா.
வாயில போட்டு ஏய் பறையனுக்கு பிறந்த தூக்கணுங்களா? ஏண்டா டேய் வாயில வாக்க. பறையனுக்கு பிறந்த துளுக்க புண்டெல்லாம் இப்படிதான் பேசுவாங்கடா. உங்களுக்கு குஞ்சுதான் இல்லைன்னு பார்த்தா தைரியம் கூட வர இல்ல. ஏண்டா துளுக்க புண்டைகளா? ஏ
பட தேவடியா பிறந்த பட தேவடியா போனே புண்டா போனே நெஞ்சு வலிக்குது பிறந்த புண்டா போன பட வேஷத்துக்கு பிறந்த வேஷா போன உங்க அம்மாவை போட்டு ஓட்ட ஓட்ட புண்டை அட பட புண்டை பேசுட்ட புண்டை.
உம்மால போட்டு வாக்க. உங்களுக்கு எல்லாம் பேச தெரியாதாடா? ஏண்டா பறையனுக்கு பிறந்த தூக்கணுங்களா? உங்களுக்கு எல்லாம் பேச தெரியுமா? பேச தெரியாதாடா? வந்துட்டானுங்க சண்டைக்கு. என்ன பறையனுக்கு பிறந்த துளுக்கணும் பேசவும் தெரியல இவனுங்களுக்கெல்லாம். இவனுங்களுக்கெல்லாம் குஞ்சுதான் இல்ல அறுத்து போட்டு தெரியறாங்கன்னு பார்த்தா பேசுறது தைரியம் கூட இல்ல. உம்மால போட்டு வாக்க.
அட உம்மாலா ஓக்க ஒருத்தன் என்னடா பேசுறேன்?
பறையனுக்கு பிறந்த துளுக்கணுங்களா?
உனக்கு குண்டி இருக்குல்ல, குண்டி இருக்குல்ல, வேஷா போனேன் சீட்டை விட்டு இறக்கல புண்டைக்கு பிறந்த புண்டா போனேன்.
ஏய் ஓயால வாக்க. எதுக்குடா சீட்டை விட்டு இறக்கி விடுறீங்க? ஏண்டா பறையனுக்கு பிறந்த துளுக்கணுங்களா?
நீ பேசுன பேசாம போன உங்க அம்மாவை கிளி கிளின்னு கிழிக்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கணும்.
பறையனுக்கு பிறந்த துளுக்கணுங்களா? சீட்டை விட்டு ஏன்டா இறக்கி விடுறீங்க? பறையனுக்கு பிறந்த துளுக்க தேவையா போனோம்.
பேசாம.